நம்மளோட வெப்சைட்டுக்குள்ளே போய் ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதுதாங்க நம்மளோட வெப்சைட். எல்லாத்துலேயுமே நான் கொடுத்துருப்பேன் W W dot rose nursery dot co. இது கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் லைவ் பிளான்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுதான் நம்மளோட ஹோம் பேஜ். கரண்ட்லி என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மேலேயே ஒரு ஸ்க்ரீனில் தெரியும். நாட்டு சாமந்தி சாப்ளிங்ஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதுலேயே நீங்கள் போய் கிளிக் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப்டர் பொங்கல் தான் எங்களால் டிஸ்பேச் பண்ண முடியும். ஸோ அதை தான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இப்படி போயிட்டு உங்களுக்கு இதில் ஒரு ஸ்டாக் வேணுமா, ரெண்டு ஸ்டாக் வேணுமா, எத்தனை வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு ஆட் டு கார்ட் கொடுத்துருங்க. ஆட் டு கார்ட் கொடுத்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகிட்ருக்கும். நான் தெரியாமல் ஒரு மூணு வாட்டி கிளிக் பண்ணிட்டேன், எனக்கு மூணு இது செட்டிங்ஸ் வந்துருச்சு அப்படின்னும் போது நீங்கள் இது மைனஸ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு அப்படியே லெஸ் ஆகும். எனக்கு ஒன்று போதுன்றப்போ ஒன்று போட்டுட்டு செக் அவுட் கொடுத்துருங்க. செக் அவுட் கொடுத்துட்டிங்களா எங்களோட ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் எப்போ டிஸ்பேச் பண்ணுவோம், என்னென்னலாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்றத சொல்லிவிட்டு உங்களுக்கு இங்கே வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் then வந்து அட்ரஸ் அது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு, நான் என்னோடது எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட்டாக ஒரு இது கேட்கும், I have readed and agreed the website terms and conditions அப்படின்றத டிக் கொடுத்துட்டிங்கன்னா ப்ளேஸ் ஆர்டர் ஆகிடும். தென் வந்து உங்களுக்கு பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ்லாம் காமிச்சிரும். பேமெண்ட்கான டீட்டெயில்ஸ்லாம் காமிச்ச பிறகு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இல்லை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா கேன்சல்னு வந்துடும். ஸோ நான் கேன்சல் பண்ணிட்டேன். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஆர்டர் ஐடி வரும். இதுதான் என்னோட ஆர்டர் ஐடி. நான் ஒரு பேரில் போட்டு வச்சுருந்தேன். இதுதான் என்னோடய ஆர்டர் ஐடி. உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஹேஷ்டேக் போட்டு four four nine one five nine one அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும். அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரொசீஜர். சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்மளோட வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கான நம்மளோட ஈஸி வெப்சைட் ப்ராசஸ். அப்படி இல்லை அப்படின்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற ப்ராசஸில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். பட் வாட்ஸ்அப் ஆஃபீஸ் ஹவர்ஸில் தான் மெசேஜ் பண்ணுவோம். எங்களால் எவ்வளோ மெசேஜஸ் குயிக்காக பார்க்க முடியுமோ அவ்வளோ மெசேஜ் பண்ணுவோம். நீங்கள் ரிப்பீட்டடாக மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சீக்கிரமாக எல்லாத்தோட மெசேஜஸும் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்படி இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபர் அப்படின்னு கூட ஒரு இது இருக்கும் கேட்டகரி. அதில் கூட உங்களுக்கு இந்த சாமந்தி விசிபிளாக இருக்கும். ஸோ ஆஃபர்ஸ் அண்ட் வந்து பிளான் டீட்டெயில்ஸ் எதுவுமே யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நானே டக்குன்னு குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கணும் ஆர்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெப்சைட்டை ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், எளிமையாகவும் இருக்கும். நிறைய நிறைய ப்ராடக்ட்ஸ், கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. Thank you. See you next video. நம்மளோட website W W dot rose nursery dot co அப்படின்றது ரொம்ப தெளிவாக பார்த்துக்கோங்க.